நம்ம பெரிய மருமவ ஊர்ல இருந்து வந்துட்டா, இனிமே எல்லா வேலையும் அவ தலையிலே கட்டிட வேண்டியதுதான். நம்ம நல்லா ஜம்முன்னு சாஞ்சுக்கிட்டு டிவி பார்க்கலாம். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, என்ன ஒரு பாட்டு! அந்த காலத்து பாட்டுனா அந்த காலத்து பாட்டு தான்யா. எம்மாடியோ, என்னைய கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு போகணும். அடி ஆத்தி, யாராவது பாலை போட்டு வச்சிருக்கிறதே. ஐயோ, வாங்கிட்டு வந்த எண்ணெயில பாதி ஊத்திருச்சே. ஐயோ, யாராவது வந்து வலிக்கு விழுகிறதுக்குள்ள சீக்கிரமா நம்ம வந்து தொடச்சிடலாம்.
என்ன வீட்ல யாருமே இல்ல, இவ்ளோ மயான அமைதியா இருக்கு. நாங்க அல்லி மொத்தமா நாங்க அல்லி. எம்மோ யாராதுங்க எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கிறது? ஐயோ போச்சே போச்சே, கை கால் எல்லாமே போச்சே. நான் எங்க இருக்கேன் எங்க இருக்கேன்?
ஐயோ எக்கா எக்கா எக்கா
எக்கா எக்கான்னு இப்படி வந்து பார்த்துட்டு சொல்லிட்டே இருந்தா எப்படிடி? வந்து தூக்குடி தூக்கு.
அச்சச்சோ, என்ன யாரோ கத்துற சத்தம் கேக்குது? நம்ம பெரிய மருமவ குரல் மாதிரி இருக்கே. மருமவளே, அடியே என் மருமவளே என்னடி பண்ற? கீழே விடுடி. சரி தே, நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன்.
ஐயோ ஏண்டியே அதுக்காக அப்படியே கீழே விட்டுருவியா? என்ன இப்படி வாய பொளந்துட்டு பாத்துட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு ஒருத்தர் காலு கையுன்னு புடிச்சு ஃபர்ஸ்ட் தூக்குங்க தூக்குங்க.
மருமவளே மருமவளே மருமவளே, உனக்கு என்னாச்சுமா?
என்ன கிண்டல் பண்றீங்களா? பார்த்தா தெரியலையா என்ன வலிக்கிட்டு விழுந்துட்டேன் தை.
யாரடி அது இங்க என்ன ஊத்தி வச்சது? எத்தே, என் கை தவறி தெரியாம ஊத்திருச்சு தே. நான் வந்து துடைக்கிறதுக்குள்ள அக்கா வந்து இப்படி விழுந்துட்டாங்க தே. உனக்கு கண்ணாடி இல்லாம கண்ணு தெரியல, அவளுக்கு கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியல.
இது என்ன பஞ்சு டைலாக் பேசுற நேரமா தேய்?
சீக்கிரமா சரியாயிரும்டி, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
எத்தே எனக்கு சீக்கிரமா சரியாகணும்னு நான் கடவுள் கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிறேன் தேய்.
சரி மருமவளே, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ வேண்டிக்கோ.
நான் அதெல்லாம் கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டேன் தேய். எனக்கு உடம்பு சரியானதோ அதை நம்ம நிறைவேற்றிடலாம்ல.
கண்டிப்பா நிறைவேத்தி தான் ஆகணும் மருமவளே, இல்லனா தெய்வம் குத்தமாயிரும். இரண்டு நாட்களுக்கு பிறகு.
எத்தே எத்தை சீக்கிரமா கிளம்புங்க தே. எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் அந்த கோயில்ல வேண்டுதல் வச்சிருந்தேன்னு சொன்னேன்ல.
ஆ ஆமா சொல்லிட்டு இருந்த.
எனக்கு இப்போ உடம்பு ஃபுல்லா சரியாயிடுச்சு தே. வாங்க தே, வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துடலாம்.
அப்படியா மருமவளே, ரொம்ப சந்தோஷம். இந்தா இப்பயே கிளம்பி வந்துடுறேன். மருமவளே சீக்கிரம் போய் சாமி கும்பிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்றேன்.
எத்தை நீங்களும் தான் தே உள்ள வரணும். நீங்க வராம நான் எப்படி தே வேண்டுதலை நிறைவேற்றுறது?
என்ன மருமவளே சொல்ற, நான் வந்தாதான் உன் வேண்டுதலை நிறைவேற்ற முடியுமா?
ஆமா தேய், நான் வேண்டுதல் வச்சிருக்கிறதே உங்க மேலதான் தேய்.
என்னடி சொல்ற?
ஆமா தேய், எனக்கு உடம்பு சீக்கிரமா சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு மொட்டை போடலான்னு வேண்டிக்கிட்டேன் தேய்.
அடி பாவி, அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலயும் நம்மள மாட்டி விட்டாளே.
எத்தை நீங்க தானே சொன்னீங்க வேண்டுதல் நிறைவேற்றலைன்னா தெய்வ குத்தமாயிரும்னு. சீக்கிரம் வாங்க, நம்ம மொட்டை போட்டு வீட்டுக்கு போலாம்.
அடி பாவி, ஓ நல்லதுக்கு சொன்னா கடைசியில என்னையவே மாட்டி விட்டாளே.